ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி. கும்பராசியின் தனித்தன்மைகள், நடத்தை மற்றும் ஆளுமை ஆகியவை சனி கிரகத்தால் ஆளப்படுகிறது. அவை சனியின் நிர்வாகத்தின் கீழ் வருவதால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை முறை, சிந்தனை, செயல்முறை மற்றும் நடத்தைகளில் சுதந்திரமாக செயல்படுவார்கள். கும்பராசியை சேர்ந்தவர்கள் சிறந்த தொழில்நுட்ப வல்லுநராக இருப்பார்கள். மேலும் அவர்கள் சிறந்த கண்டுபிடிப்புகளை செய்து கொண்டே இருப்பார்கள். கும்பராசியின் அடையாளம் குதிரையாகும். இவர்கள் சமுதாயத்திற்கும் உறவினர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நகைச்சுவை குணம் அதிகம் இருக்கும். ஆனால் இவர்கள் எந்த விதமான சமூக மற்றும் உணர்ச்சி ரீதியான தொடர்பையும் விரும்புவதில்லை. மற்றவர்களிடமிருந்து தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டு வாழவே விரும்புவார்கள். கும்பராசிக்காரர்களின் உடல் அமைப்பு. கும்பராசிக்காரர்கள் நல்ல நேர்த்தியான உயரத்தை கொண்டிருப்பார்கள். அவர்களின் முகம் சற்று பெரிதாக இருக்கும். அவர்களின் கழுத்து, முதுகு, வயிறு, இடுப்பு, தொடை மற்றும் கால்கள் நீளமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களின் ஆளுமை. கும்பராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் உள்முக சிந்தனையாளராக இருப்பார்கள். அவர்கள் யாரிடமும் சட்டென பேச மாட்டார்கள். பலர் முன் பேசுவதற்கே பதட்டப்படுவார்கள். கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும். இருப்பினும் அவர்கள் மனதளவில் வலிமை வாய்ந்தவர்களாகவும் உறுதியானவர்களாகவும் இருப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் பொழுதுபோக்குகள், விருப்பங்கள். வழக்கமாக கும்பராசிக்காரர்கள் பயணம் செய்வதை அதிகம் விரும்புவார்கள். புகைப்படம் எடுப்பதில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். கதைகள் படிக்க அதிக ஆர்வம் காட்டுவார்கள். பல்வேறு வடிவங்கள் மற்றும் அளவுகள் கொண்ட கற்களை சேகரிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். இதில் கும்பராசிக்காரர்களின் குறைபாடுகள். கும்பராசிக்காரர்கள் உறவில் ஒருபோதும் ஒருவரிடம் மட்டும் தங்கள் அர்ப்பணிப்பை முழுமையாக செலுத்த விரும்ப மாட்டார்கள். விரைவில் அவர்களுக்கு அந்த உறவில் சலிப்பு ஏற்பட்டுவிடும். அதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய துணையை தேடுவார்கள். இதில் கும்பராசிக்காரர்களின் கல்வி மற்றும் வணிகம். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலித்தனமானவராக இருப்பார்கள். அதனால்தான் இவர்கள் ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் துறைகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். இது தவிர ஜோதிடம், சயின்ஸ், கிராமிய மருத்துவம், தத்துவம், கணினி போன்ற துறைகளில் வெற்றியடைவார்கள். அதில்தான் அவர்களின் விருப்பமும் இருக்கும். இதில் கும்பராசியின் காதல் உறவுகள். காதல் என்று வரும்போது கும்பராசிக்காரர்கள் ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறார்கள். அதில்தான் அவர்கள் உற்சாகம் காண்கிறார்கள். ஒருவர் இவருக்கு அன்பை கொடுக்கும் பொழுது இவர்களும் அந்த அன்பை முழுமையாக கொடுக்க முனைகின்றனர். வாழ்க்கை துணை எப்பொழுதும் தன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கும்பராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை. கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை தங்களின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று ரகசியமாக விரும்புவார்கள். மேலும் அவர்களின் எண்ணம் போல் துணை சரியான பாதையில் நடந்து கொண்டால் கும்பராசிக்காரர்களின் சிறந்த துணையாக இருப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் நண்பர்கள். கும்பராசிக்காரர்களின் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் ஆகிய ராசிக்காரர்களுடன் நல்ல நட்புடன் உறவில் இருப்பார்கள். அதே நேரத்தில் மேஷம், கடகம், சிம்மம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளுடன் எப்பொழுதும் மோதலாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்கள் அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் உள்ளவர்கள். இவர்கள் ஓவியம், சிற்பம் போன்று மிகுந்த பொறுமையுடன் செய்யும் வேலைகளை விரும்பி செய்வார்கள். ஆட்டோமொபைல் சாதனங்கள், கனரக எந்திரங்கள் போன்றவற்றை பிரித்து போட்டு சரி செய்துவிட்டு மீண்டும் அசம்பிள் செய்து விடுவார்கள். பெரிய நிறுவனங்களில் எலக்ட்ரிக்கல் வேலைகளை சர்வசாதாரணமாக கையாள்வார்கள். கும்பராசி சனியின் காரத்துவம் பெற்ற ராசி என்பதால் உடையில் ஏற்படும் கரை, அழுக்கு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உழைப்பார்கள். இவர்களின் மிகப்பெரிய பலமே கடின உழைப்பு தான். எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் மனதுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை இவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இதில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி கெனடி ஒரு முறை ஜனாதிபதி ஆயிட்டேன், இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறேன் தெரியல என்று சொன்னார். அப்படிதான் சலித்துக் கொள்வார்கள். இவர்கள் எதையும் தீர ஆலோசித்து தான் செய்வார்கள். அப்படி செய்ய தொடங்கிவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்க மாட்டார்கள். தங்களின் 31 வயதிலிருந்து முன்னேற தொடங்குவார்கள். 40 வயதுக்கு மேல் வேகமாக முன்னேறி தங்களின் வாழ்க்கை இலக்கை 50 வயதுக்குள் அடைந்து விடுவார்கள். ஓய்வு பெற்ற பின் வாழும் வாழ்க்கை இவர்களுக்கு மிகவும் அமைதியானதாக இருக்கும். அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாரீஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபாட்டால் இவர்களின் வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் என்கிறார். வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா, நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம். கடன் தொல்லை தீர, சுபகாரிய தடை விலக, சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தால் போதும், அந்த அளவுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சாஸ்திர ரீதியாக நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் நம்பிக்கையோடு பின்பற்றி வருபவர்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இருப்பினும் இப்படி சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பின்பற்றும் போது இதனுடன் ஒரு சில நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் பரிகாரத்தின் மூலமும் பலனை சீக்கிரமாக பெறலாம். உதாரணத்திற்கு, உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தேவையான பணம் காசு உங்களிடம் உள்ளது, நகை உள்ளது. ஆனால் திருமண யோகம் மட்டும் வரவில்லை ஏனும் என்னும் பட்சத்தில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு தம்பதிக்கு நீங்கள் உதவி செய்து, அதாவது பண உதவி செய்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தோ திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கடன் வாங்குவது பெரிய தவறாக சொல்லப்படவில்லை. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த முடியாது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆக உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் பழைய கடனை அடைப்பதற்கு மீண்டும் புதிய கடனை வாங்கும் தவறை மட்டும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இப்படி கடனுக்கு மேல் என்னதான் பரிகாரம் செய்தாலும் கடனில் இருந்து கடைசி வரை மீள முடியாமல் போய்விடும். ஆம், கஷ்டம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அடுத்தவர்களை பார்க்கும்போது நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இவர்களெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நாம் சிந்திக்கவே கூடாது. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவருக்கென்று கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு பொறாமையோடு சிந்திக்கவே கூடாது. இந்த ஒரு நல்ல சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் நம்முடைய குடும்பத்திற்கும் சகல சௌபாக்கியங்கள் தேடி வந்துவிடும். ஆம், சரி, மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இதோடு சேர்த்து செய்ய வேண்டிய சாஸ்திர ரீதியான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். லட்சுமி நரசிம்மரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். மாலை வழக்கம் போல பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலை நிவேதனமாக வைத்துவிட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நரசிம்மரை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபசுடரில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபசுடர் தான் லட்சுமி நரசிம்மர் என்று நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். தீபத்திற்கு முன்பு ஒரு விரிப்பு விரித்து சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். லட்சுமி நரசிம்மம் பிரபத்தியே என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரித்து வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை அந்த லட்சுமி நரசிம்மர் காட்டிக் கொடுப்பார். வழிபாடு முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக வைத்த பாலை வீட்டில் இருப்பவர்கள் குடிக்கலாம்.